இருக்கன்குடி ப பஞ்சாயத்துக்கு உட்பட்டதா இல்லை நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்டதான்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம்ல. உங்கள் சமூகத்தில் என்ன பெரியவங்களை கூட்டுவாங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் அண்ணன் திருமாறன்ஜின்ட்ட நல்லா பழக்க வழக்கத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் அண்ணன் ஆதிநாராயண தேவர்கிட்டையும் பழக்க வழக்கத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் மூர்த்தி தேவர்கிட்ட வந்து உங்களுக்கு பிடிச்சிக்காதுன்னு நினைக்கிறேன். அதே போல் சுரேஷ் தேவருக்கு பிடிச்சிக்காதுன்னு நினைக்கிறேன். இன்னும் வேறு யாராவது கூட ஒரு ரெண்டு பேர் கூட்டுவாங்க, அவங்க தீர்ப்பு சொல்லட்டும்னே. இந்த நத்தத்துப்பட்டிக்கு பாத்தியப்பட்டதா கோவிலா இல்லை இருக்கன்குடிக்கு பாத்தியப்பட்ட கோயிலா? நான் அந்த கோயிலோட பேர் என்ன? என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, நேற்று பிஎம்டி பாதுகாப்பு மக்கள் இயக்கத்தோடைய தலைவர் நம்ம அண்ணன் இசக்கிராஜ் அவர்கள் வந்து ரொம்ப கொந்தளிச்சு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தார். அதை பார்க்கும்போது நமக்கு எப்படி எடுக்கிறது அப்படின்னா, அண்ணே சங்கர்குரு வசமாக வச்சு செஞ்சுட்டாரோ, எப்போதும் ரொம்ப பொங்க மாட்டார், இன்றைக்கி என்னடா இசக்கிராஜ் அண்ணன் வந்து இவ்வளோ தூரம் பொங்கியிருக்காரு அப்படின்னு வந்து போய் வீடியோக்களை பார்த்தா, அதுக்கப்புறம் தான் சங்கர்குரு அண்ணன் வீடியோ பார்க்குறோம். அவர் பேசின விஷயங்கள் அனைத்துமே உண்மை. அவர் போட்ட ஆதாரங்கள் நிறையா. இன்னும் இன்னும் அண்ணனுக்கு வேணும்னா நான் கூட அந்த ஊரை சார்ந்தவங்களே வந்து நீ ரெக்கார்டெல்லாம் கொடுப்பாங்க. அவர் இன்னொரு அடுத்த காணொலி வர அண்ணன் சங்கர்குரு வந்து பதிவு செய்கிறோம்னு இருக்காங்க, சரிங்களா? கண்டிப்பாக தரவுகள்லாம் கொடுப்பாங்க. எந்தெந்த ஆண்டு வந்து நீங்கள் வழக்குகளை தொடர்ந்தாங்க உங்கள் ஊருக்காரவங்க, அதில் எப்படியெல்லாம் ஜெயிச்சோன்றதை கொடுக்க தயாராக அடுத்த வீடியோ காணொலி மூலியமாக தெளிவாக வந்து கொடுப்பாரு. அதற்கு முன்னாடி அண்ணன் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தீங்க. அதாவது தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூ மூணு பார் ரெண்டில் வந்து எங்களுக்கு தான் வந்து கலெக்டர் வந்து உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்றத ஒரு சொன்னீங்க. அப்புறம் என்னமோ புதிய தமிழகம் கட்சியோட தலைவர் அவர் வந்து ரொம்ப சாதி கட்சி அப்படின்னீங்க. அப்புறம் ஏதோ வந்து பித்தலாட்டம் பண்ணுறாங்களாம். அதாவது வந்து யார் பித்தலாட்டம் பண்ணுறப்ப இப்போ இந்த வீடியோ முழு முழுசாக பார்த்துருவோம். ஏன்னா சில சவால்லாம் அண்ணனுக்கு விட வேண்டியது இருக்குது. அதனால் அப்புறம் சொன்னார். அப்புறம் நத்தத்துப்பட்டியை வந்து நத்தம்பட்டின்னு சொல்லிட்டார். இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு பேசுகிற பற்றியெல்லாம் அதை நினச்சா என்னன்னு சொல்கிறது தெரியல. அப்புறம் இறுதியாக என்னென்னா, இந்த சமூக வலைத்தளங்களை கருத்துக்கள் பதிவிட்ட தம்பிமார்கள் எல்லாம் தற்குறி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து சின்ன பசங்களெல்லாம் விட்டு வீடியோ போட விட்டார் அப்படின்னு. என்னமோ அண்ணன் மீடியாவிலையும் இல்லை அவங்களை சார்ந்திருக்க மீடியாவிலையும் என்னமோ எம்பிபிஎஸ் படித்தாலையும் பிகாம் முடித்தாலும் இல்லை இது டீச்சருக்கு படித்தாலும் என்னமோ வீடியோ போடுற அப்படி சின்ன பசங்க தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. சிலர் புரிதல் இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க. சரி, இதை பற்றி முழுமையாக அந்த காணொலியில் பார்த்துருவோமே என்னென்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு. அதாவது அண்ணன் முதல்ல வச்ச குற்றச்சாட்டு என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டு அந்த சர்வே அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஒரு ஆர்டரை போட்டாராம். என்ன ஆர்டர்னா, இது வந்து நத்தத்துப்பட்டி மக்களுக்கு தான் சொந்தமானது அப்படின்றத எங்களோட ஆர்டர் இருக்குது, கோர்ட் ஆர்டர் இருக்குது அப்படின்னு சொன்னார். கோர்ட் ஆர்டர் அடுத்து போடுங்க, நாங்களும் பார்க்குறோம். என்ன அடுத்த கோர்ட் ஆர்டர்லாம் இந்த ஊரை சார்ந்தவர்கள் வந்து ஒரு சில கருத்துக்கள் வந்து கேட்குறதா இருக்கும். அவங்க மூலியமாக கேட்டு இந்த கோர்ட் ஆர்டர் நாங்கள் எப்போ வின் பண்ணோன்றதை அடுத்து போடுறோம். அது எதனால் அந்த ஆர்டர் போட்டார், எதனால் வந்து அந்த ஆர்டரை வந்து திரும்ப பெற்றாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது சர்வேர் மூணு சர்வேரு, அதில் ஒருத்தர் வந்து நத்தத்துப்பட்டியை சார்ந்தவர், அது உங்கள் சாதிக்காரர். உங்கள் சாதிக்காரர் என்ன வேலை செய்வார்? உங்களுக்கு சாதகமாக தான் பதிவு செய்வார். அதை பதிவு செஞ்சு கொண்டு இது பண்ணுறாங்க. அதாவது பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு இந்த விஷயத்தை அன்னைக்கு நைட்டே அந்த கோர்ட், அந்த நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, கலெக்டர் ஆர்டர் போட்டார் ஆர்டர் போட்டார்னு, அதை ரத்து செஞ்சார். இது தவறான கொடுத்த தகவல் அடிப்படையில் நான் வந்து இந்த ஆர்டரை போட்டுவிட்டேன் அப்படின்னு தவறுதலாக கொடுத்துட்டோம் அப்படின்னு வந்து அந்த ஆர்டரை வந்து ரத்து பண்ணது உங்களுக்கும் தெரியும். ஏன் மூவேந்தர் மீடியாவோட தான் அதை பதிவு செஞ்சுருந்தோம். அது அண்ணனுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. அப்போ இதில் என்ன தெரியுது அப்படின்னா, அவரே தவறான ஒரு தகவலை கொடுத்துறாரு. அதான் அந்த சர்வே பண்ண தவறு. அப்புறம் சொந்த சமூகத்து தானே இருப்பாங்க. சரி, இது ஒரு பிரச்சனை. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அளந்த விஷயத்தில், அதாவது வந்து கலெக்டர் அளந்தோம்னு சொன்னீங்க. அண்ணே, அது கலெக்டர் அளக்கணே, சர்வேர் தான் அளந்தார். கலெக்டர் அளந்து ஆர்டரை போட்டார் அப்படின்னு. கலெக்டர்லாம் அளக்க மாட்டார், சர்வேர் தான் அளப்பார். ஏன்டா இதை நான் மென்ஷன் பண்ணி காட்டுறேன்னு சொல்றீங்களா? இப்படித்தான் மருத்துவர் வந்து மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து நத்தத்துப்பட்டிக்கு நத்தம்பட்டின்னு சொல்லிட்டார். இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? அவர் யார்? கலெக்டர் வந்து அளந்தாரா? இங்கே வந்து கலெக்டர் அளந்தாரா சர்வேர் அளந்தாரா? சர்வேர் அளந்து தவறாக ஒரு விஷயத்தை கொடுத்தாரு, அதுக்கு ஆர்டர் போட்டார். சரிங்களா? கலெக்டர் வந்து அளக்கலை. அந்த மாதிரி தான் அவர் டாக்டர் சொன்னதும் நத்தத்துப்பட்டின்னு சொல்கிற போகிற நத்தம்பட்டின்னு சொல்லிட்டாரு. உடனே பத்தியா வன்மத்தை, பாத்தியா ஆத்திரத்தை, அதாவது எங்கள் சமூகத்து மீது வன்மத்தை அப்படின்னு நிறையா அண்ணன் வந்து கொந்தளிச்சிருந்தீங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, புதிய தமிழகம் கட்சி தலைவர் வந்து டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து சாதி தலைவர் அப்படின்னீங்க. எனக்கு எப்படி சொல்கிறேனே உங்களுக்கு தெரிலண்ணே. அண்ணே, புதிய தமிழகம் கட்சியோட தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஒரு அரசியல் தலைவர். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. புதிய தமிழகம் கட்சி என்பது ஒரு அரசியல் கட்சி. அது எல்லா சாதிக்கும் போராடி இருக்குது, எல்லா மக்களுக்காண்டியும் போராடி இருக்கு. வேணும்னா அவங்களோட இருபத்தஞ்சு ஆண்டுகள் சாதனையிலும் போட்டிருப்பாங்க. தனிப்பட்ட முறையில் அந்த கட்சிக்காரன்ட்ட கேளுங்க, எப்பா நீங்கள் பொதுவாக போராடின விஷயத்தெல்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லுங்க, அவங்களே எடுத்து கொடுப்பாங்க. அவங்க ஒரு தனியாக ஒரு ஏஐயில் வீடியோவே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மதுவுக்கு போராடினது, பொதுவான விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் போராடக்கூடிய ஒரு பொதுவான கட்சி புதிய தமிழகம் கட்சி. சரியா? அதை வந்து சாதி வட்டத்துக்கு வந்து கொண்டு வர்றாங்க. நீங்கள் வச்சிருக்கீங்களே பசும்பொன் பாதுகாப்பு அறக்கட்டளையா, அதை பிஎம்டி பாதுகாப்பு அறக்கட்டளை, இதுதான் சாதிய இயக்கம். சரிங்களா? அது கட்சியாக மாத்துறதுக்கு அடுத்து என்ன பண்ண போறது? இதுதான் சாதிக்கான ஒரு அடையாளப்படுத்தப்படும். புதிய தமிழகம் என்பது அரசியல் கட்சி, ஆனால் அது எல்லா சமூகத்திற்காக குரல் கொடுக்கும். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளராக இருக்கட்டும், அன்றைய காலகட்டங்களில் பறையலுக்காக இருக்கட்டும், இல்லை அருந்ததியருக்காக இருக்கட்டும், இல்லை ஏனைய சமுதாயத்துக்காக இருக்கட்டும். ஏன் ஆவண படுகொலைக்கெல்லாம் ஒரு போராட்டம் வந்து மருத்துவர் பண்ணாங்க. ஆவண படுகொலை என்பது என்ன, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் மட்டும்தான் வந்து நீங்கள் வெட்டி படுகொலை செஞ்சீங்களா? ஏன் எல்லா சமூகத்திலையுமே இந்த ஆவண படுகொலை நடந்திருக்கு. அப்போ அந்த விஷயம்லாம் அவங்க எடுத்து பணத்தை செஞ்சாங்க. அப்போ வந்து அது ஒரு பொதுவான ஒரு அரசியல் தலைவர் தான். அவரை எப்படி நீங்கள் சாதி வட்டத்துக்குள்ள கொண்டு வரீங்க? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராடுத்தனம் பித்தலாட்டத்தனம்னு அண்ணன் வந்து சொன்னீங்க. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்துருச்சுனே. அதாவது எங்கேயோ தூத்துக்குடியில் இருந்துக்கிட்டு இருக்கன்குடியில் ஒரு விஷயத்தை கையில் அடிக்கிறீங்க. இது எதுக்காண்டி கையில் அடிக்கிறீங்கன்னா, அந்த ராமமூர்த்தின்னு ஒருத்தவர் உங்களுக்கு எவ்வளோ ஃபண்டு உங்களோட க இயக்கத்தோட நிதிக்கு கொடுக்குறாருன்னு எனக்கு தெரில. அவர் எப்பெல்லாம் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து ராமமூர்த்தி எதுக்குறாரோ அப்போல்லாம் அண்ணன் வந்து கொந்தளிச்சு உடனே வீடியோ வந்து பதிவு செஞ்சிருக்கீங்க. சரிங்களா? ஒன்றும் இல்லை, உங்கள் சமூகத்தில் சரிங்களா, அண்ணன் திருமாறன் ஜி, அண்ணன் ஆதிநாராயண தேவர், அண்ணன் மூர்த்தி தேவர், அண்ணன் சுரேஷ் தேவர், இவர்களெல்லாம் கூட்டு வாங்க. சரிங்களா? எங்கள் தரப்புல இருந்தோம் யாராவது ஒரு நபரை மட்டும் நாங்கள் கூட்டு வரோம். சரிங்களா? நத்தத்துப்பட்டி எங்கே இருக்குது, இருக்கன்குடி எங்கே இருக்குது, இதில் யார் ஃப்ராடுத்தனம் பண்ணுறது, யார் பித்தலாட்டத்தனம் பண்ணுறது, ஏன்னா யார் வந்து இந்த ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மல்லருக்கும் மறவர்களுக்கும் சண்டையை உருவாக்குறது, சாதி பிரச்சனையை உருவாக்குறது அப்படின்றத அவங்க தீர்ப்பு சொல்லட்டும்னே. உங்கள் சமூகத்தில் கூட்டுவாங்க, இவங்களெல்லாம் கூட்டுவாங்க. நீங்கள் கூப்பிடுறீங்களா, நாங்களே எடுத்து கூப்பிட்றதா இருக்கும், அண்ணே நீங்கள் வாங்கினே அப்படின்னு. நீ எல்லாம் அண்ணன்கிட்ட நான் பேசணும்னு இருக்கிறேன். சரிங்களா? எங்கள் சமூகத்தை சார்ந்த முக்கியமானவங்க அந்த ஊருக்காரவங்க எல்லாருமே பேசணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த சமூகத்தை சார்ந்தவங்களே கூப்பிட்டு அவங்கள்ட்ட நியாயத்தை கேட்போம். இவர் வந்து இப்படி எதுக்குறாரு, தேவையில்லாமல் இந்த நத்தத்துப்பட்டி தேவர் சமூகத்தையும் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளரையும் சாதி பிரச்சனையை மாற்ற பார்க்குறாரு, எல்லா அண்ணன் தம்பியாக சகோதரத்துவமாக வாழக்கூடியவங்கள தேவையில்லாமல் ஒரு சிக்கலை உருவாக்க பார்க்குறாரு, இது நியாயமா தப் தப்பா அப்படின்ற நீங்கள் நியாயம் சொல்லுங்க அப்படின்னு உங்கள் சமூகத்தில் தான் கூட்டு வரணும்னு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தெரிஞ்சுவோம் இங்கே யார் பித்தலாட்டம் பண்ணுறா, யார் ஃப்ராடுத்தனம் பண்ணுறா அப்படின்னு. சரிங்களா? அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த போராட்டம் நாங்கள் நடத்த போகிறோம் அப்படிங்க. போராட்டம் நடத்துங்க, யார் வேணாம்னு சொன்னால் உங்கள் பக்கத்து திரளும் போது எங்கள் இந்த பக்கத்து த திரள மாட்டாங்களா? நீங்கள் போராட்டத்தை நீங்கள் நடத்துங்க, அதுக்கப்புறம் புதிய தமிழகம் கட்சி எடுக்கக்கூடிய போராட்டத்தில் எப்படி நாங்கள் மக்களை திரட்டுறோன்னு பாருங்கள். எங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்துட்டு போகுது, பிரச்சனை கிடையாது. எங்களோட உரிமைக்காண்டி டாக்டர் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கரங்க வந்து நாங்கள் நிற்போம். சரியா? நீங்கள் முடிஞ்சால் கூட்டுங்க, உங்களை விட டபுள் மடங்கு நாங்கள் இருக்கக்கூடிய அந்த சுத்தோட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் திரட்டி நாங்கள் உங்களுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் பண்ணலை அப்போ தெரியும். ஏன்னா எதையுமே நாங்கள் முதல்ல ஆரம்பிக்க மாட்டோம், நீங்கள் ஆரம்பிப்பீங்க, அது கடைசியில் ஃபினிஷிங்காக நாங்களும் இந்த மாதிரி இருக்கோம் அப்படின்ற காட்டுவோம். அப்படித்தான் ஏற்கனவே இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை என்ன எடுத்துச்சு, இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னா அரசாங்கம் வந்து அறிவிச்சிருச்சு. உங்களுக்கு இங்கே வயிறு எரியுது, மணி வந்து மூணு கோடியில் ஒதுக்கிருச்சு, உங்களுக்கு எங்கே வயிறு எரியுது, சம்பந்தமே இல்லாமல் தேவையில்லாமல் இது பண்ணணும். அதே போல் இவர் செந்தில் மலர் அண்ணன் கண்டிச்சு அவர் பேசினது அது தப்பு தான். சரிங்களா? அதை கண்டிச்சு மிகப்பெரிய அளவு போராட்டம் எடுத்தீங்க. முதுகுளத்தூரில் வரலாற்று ரீதியாக இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுறதே கிடையாது. ஏன்னா நீங்கள் கூடின கூட்டத்தை விட அலைகடலன்னு முதுகுளத்தூரில் பெரும் திரளாக, அதுவும் காவல்துறையோட அடக்குமுறைக்கு எதிராக அவ்வளோ பெரும்பான்மையான மக்கள் இது வரைக்கும் முதுகுளத்தூரில் இவ்வளோ பெரிய மக்கள் கூடுவாங்களான்னா அப்போ உள்ள அங்கே உள்ள மக்களுக்கு தான் அன்னைக்கே தெரிஞ்சிருக்கு. பரவாயில்லடா, ஏன்னா எப்போதும் சுந்தரலிங்க குடும்பத்தாருடைய அந்த நினைவு தினத்துக்கோ இல்லை பிறந்த நாளுக்கு கூட வந்து இப்படி மாலை நிற்க கூட்டம் சேராதடா, அதே போல் இமாலயனோட குருபூஜை விழாவுக்கோ இல்லை பிறந்த நாளுக்கோ கூட இந்த மாலையோட இவ்வளோ கூட்டம் சேராது, ஆனால் இன்னைக்கு போகிற இம்புடு கூட்டமாக எங்கிட்டு இருந்தா வந்துச்சு அப்படின்னு தாரதாரையாக பார்த்தீங்க. சரிங்களா? நீங்கள் லைட்டாக ஆரம்பிச்சிங்க, அது ஃபினிஷிங்காக முடிச்சு, அதுக்கப்புறம் அதோட கான்செப்டே முடிஞ்சு. இங்கே நாங்கள் ஒன்றும் வகுத்தறிச்சல் ஆகலனே, உங்களுக்கு தான் வகுத்தறிச்சல். ஏன்னா இன்ன வரைக்கும் அந்த கோயிலுக்கு முன்னாடி தேவேந்திர வேளாளர் என் மேட்டுப்பட்டி இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர் தான், சரியா? இந்த கோயிலுக்கும் தேவேந்திர வேளாளருக்கு என்ன தொடர்பு இருக்குது, சம்மந்தம் இருக்குன்றத அந்த கோயிலில் முன்னாடி இருக்கக்கூடிய மண்டபம் சொல்லுனே. இன்னைக்கு ஆயிரத்தெட்டு விஷயத்தை வந்து ராமமூர்த்தி வந்து எங்களோட பண்பாடு கலாச்சாரங்களை அங்கே பாமர மக்கள் அந்த கடை போட்டிருக்காங்களே, அவங்கள அழிக்கிறதுக்கு என்ன வேலை வேணாலும் ராமமூர்த்தி திட்டம் தீட்டலாம். ஏன்னா உங்கள் மக்களை கையில் சேர்த்துக்கிட்டு இல்லை அதை தில்லுமுள்ளு வேலை திருட்டு வேலைகள் செய்யலாம், சரிங்களா? இன்ன வரைக்கும் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கும் எங்களுக்கு என்ன தொடர்பு முன்னாடி இருக்க மண்டபம் சொல்லும், சரிங்களா? இது இங்கே மட்டும் கிடையாது, எல்லா கோயில்கள்லையும். உங்களுக்கு வகுத்தறிச்சல் தா தாங்கிக்க முடியலை. சரி, மண்டபப்படி நீங்கள் ஒன்று நடத்துறீங்கல்ல, வேணாம், அதை தேவையில்லாமல் அந்த நத்தத்துப்பட்டி மக்களை வந்து வருத்தப்படுற மாதிரி ஆகி போகும், சரிங்களா? பேசணும்னா எவ்வளவோ பேசிட்டு போகலாம். ஆ தொடர்ந்து நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னமும் நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம். கோட்டாடு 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 எத்தனை பெஞ்சில் போய் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு வந்து ஃபேவராக வந்துச்சு. இப்போ கூட இந்த அறநிலைத்துறையிலிருந்து யாருக்கு சாதகம், அதாவது வந்து சாதி ரீதியாக கொடுக்கக்கூடிய வந்து மரியாதை வந்து கிடையாதுங்க. இது தொன்று தொற்று மரபுரிமையாக, எப்படி மரபு உரிமையாக கொடுக்கப்படக்கூடிய ஒரு மரியாதை இவங்களுக்கு வந்து இந்த பரிவட்டம் கட்டுறது அப்படின்னு சொன்னாங்க. எங்க மக்களுக்கு பரிவட்டம் கட்டுறது உங்களுக்கு எங்கே வலிக்குது? நத்தத்துப்பட்டி எங்கே இருக்குது, இருக்கக்கூடிய எங்கே இருக்குது? ஆ அப்போ இன்னொன்று செய்வோம், இந்த சாமி ஒன்று நீங்கள் நத்தத்துப்பட்டி மக்கள் தூக்குறாங்கல்ல, அந்த தூக்குறத இனிமேல் இருக்கக்கூடிய மக்களுக்கும் எங்களுக்கு உரிமை வேணும் அப்படின்னு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கெல்லாம் எங்களுக்கு உரிமை வேணும்னு இப்போ நாங்கள் எங்கள் மக்கள் இருந்து ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறோம், நாங்கள் ஒரு போ ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா அதை ஏற்றுக்கிறோமா? நத்தத்துப்பட்டி மக்கள் ஏற்றுக்குருவாங்களா? ஆ முதல்ல அந்த ஊரை சார்ந்த மக்கள் வந்து சிந்திக்கணும், சரிங்களா? முதல்ல இந்த இருக்கன்குடி கோயிலுக்கு ஏன் சாமி தூக்க வந்தோம்ங்கிற ஒரு வரலாறு இருக்குது. அதை நான் பேச முடியாது. நான் பேசினா சாதி முதல்ல தூண்டுறான் பாருங்க, சண்டை உருவாக்குறான் பாருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அந்த ஊரை சார்ந்தவங்க கூடிய விரைவில் வந்து மூவேந்தர் மீடியாவில் வந்து தெளிவாக ஒரு காணொலியை பதிவு செய்வாங்க. நான்லாம் அதை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், சரிங்களா? நாங்கள் மல்லர் மறவர் ஒற்றுமை வேணும்னு நினைக்கிறோம், அதனால தான் நிறையா விஷயங்களை கடந்து போகிறோம். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை வச்சு தான் அரசியல் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஐயா, நான் மல்லர் மறவர் ஒற்றுமையை விரும்புகிறவன், தேவேந்திர குல வேளாளர் தேவர் ஒற்றுமையை நான் விரும்புகிறவன், சரியா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இருக்கன்குடி இப்போ பஞ்சாயத்துக்கு உட்பட்டதா இல்லை நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்டதான்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம்ல. உங்கள் சமூகத்தில் என்ன பெரியவங்களை கூட்டுவாங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் அண்ணன் திருமாறஞ்சின்ட்ட நல்லா பழக்க வழக்கத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் அண்ணன் ஆதிநாராயண தேவர்கிட்டையும் பழக்க வழக்கத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் மூர்த்தி தேவர்கிட்ட வந்து உங்களுக்கு பிடிச்சிக்காதுன்னு நினைக்கிறேன். அதே போல் சுரேஷ் தேவருக்கு பிடிச்சிக்காதுன்னு நினைக்கிறேன். இன்னும் வேறு யாராவது கூட ஒரு ரெண்டு பேர் கூட்டுவாங்க, அவங்க தீர்ப்பு சொல்லட்டும்னே. இந்த நத்தத்துப்பட்டிக்கு பாத்தியப்பட்ட கோவிலா இல்லை இருக்கன்குடிக்கு பாத்தியப்பட்ட கோயிலா? நான் அந்த கோயிலோட பேர் என்னன்னே, இருக்கன்குடி மாரியம்மன் கோயில். மாறினா நான் மலை. ஆ என்ன அதாவது என்ன சொல்கிறேனே தெரில, ரொம்ப வருத்தம் அளிக்குது. உங்களுக்கெல்லாம் எவ்வளோ நாங்கள் பேசி சொல்லி புரிய வைக்கிறோன்னு எங்களுக்கு வந்து தெரியல. அப்புறம் எங்களோட அண்ணன் தம்பிகளெல்லாம் வந்து தற்கூரி அப்படின்னீங்க. அவங்க தற்கூரினா நீங்கள் வட்டிக்கட்டுன்னு தற்கூரினே, சரிங்களா? ஏன்னா ஏன் வார்த்தை சொல்கிறேன்னு தெரியுமா? நத்தத்துப்பட்டிக்கு நத்தம்பட்டின்னு சொல்லிவிட்டாரு. இங்கே பற்றியா வன்மத்தை, எங்கள் சாதி மீது ஒரு வன்மத்தை, இதை உடனே எம்எல்ஏ அங்கே இருக்காங்களா எப்படி இருக்காங்களா அப்படின்னு ஏனே கதறீங்க. இப்போ நீங்கள் மேலே சொல்லும்போது என்ன சொன்னீங்க? கலெக்டரே அளந்து வந்து எங்களுக்கு தீர்ப்பு வந்து வழங்கினார், அதாவது ஆர்டர் போட்டார். கலெக்டர் வந்து அளந்து போட்டான்னு சொன்னீங்க, கலெக்டர் வந்து அளப்பார், சர்வேர் தானே அளப்பார். அப்போ நீங்கள் பேசின வந்து வன்மம் சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு பேச்சு அவர் புதுசாக பார்த்தா இங்கே வந்திருக்காங்க, அதனால் நத்தத்துப்பட்டிக்கும் நத்த நத்தம்பட்டிக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இல்லாமல் டக்குன்னு சொல்லியிருப்பார். இது ஒரு பிரச்சனை நினச்சி அந்த சமூகத்தில் வந்து விதைக்கிற விதையிலான ஒரு விதப்ப வன்மம் நம்ம சமூகத்தை கண்டாலே அவருக்கு வெறிச்சல், சாதி வெறியோட பேசுகிறாரு அப்படின்னு திணிக்கிற பத்தியிலானே. ஏன் இந்த உங்களுக்கு இந்த பொழப்பு? ஆ? அதாவது வந்து அதை எப்படி சொல்கிறேன்னே எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது. அதாவது போடக்கூடிய காணொலியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நமக்கு தேவை தெரியும். அண்ணே ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது வரைக்கும் நீங்கள் நிறையா விஷயங்களை வந்து கையில் எடுத்தீங்க. நான் பலமுறை பலமுறை இதே தான் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஏன்னா நீங்கள் அந்த விஷயத்துலலாம் போய் தேவையில்லாமல் ஒன்றுமே இல்லாத பிரச்சனை ஊதி ஊதி பெருசாக்கி ஏன்னா அதில் எதையா இயக்கத்தை வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா நான் எப்படி ஒரு சமரசம் பண்ணேன், அதாவது கீழே அழகிய நல்லூரில் அங்கே இருக்க அகமுடையார்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம், ஒரு ஏதோ இடத்து பிரச்சனையில் வந்துருச்சு. அது ஏற்கனவே சின்ன சின்ன பிரச்சனை நடந்திருக்குது. உடனே உங்கள் யார் உங்கள் மீடியாலேருந்து உங்கள் தம்பி தானே போனாப்புல, தம்பி யாரும் போனாப்புல, போகும்போது கடைசியில் ரெண்டு சமூக மக்களையும் கூப்பிட்டு வச்சு ஃபோன்லேயே, நான் நேரடியாக களத்து கூட போகல, ஃபோன்லேயே வச்சு அந்த தம்பி பேசின சரவணன் பேசுகிற ஆடியோ கூட நான் போட்டிருந்தேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். சமரசம் பேசிவிட்டு இதுதானே சமூக ஒற்றுமைக்கு விதைக்கிறது. அதை விட்டு இப்படி என்னடா காரணம் கிடைக்கும், என்னடா தூண்டி விடலாம்? டாக்டர் வந்து வன்மமாக பேசிட்டாரு, அப்படி பேசிட்டார், இப்படி என்ன பேசினாரு? நீங்கள் செய்யக்கூடிய வேலையை அவர் சொன்னார், சரிங்களா? நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? உண்மையிலே டாக்டர் வந்து ஒரு மூணு வருடங்களுக்கு முன்பு இந்த பிரச்சனை வந்து மூணு வருஷமாக நடந்துட்டு இருக்குது. ஏன்னா மூணு வருஷமாக இந்த மூவேந்தர் மீடியாவில் ஒவ்வொரு கருத்திலும் பதிவு செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இந்த கோர்ட்டை ஆர்டர் போட்டான்னு சொன்னீங்களே, இந்த பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த ஆர்டர் காப்பி நைட்டோட நைட்டு அதை கேன்சல் பண்ணாங்க கலெக்டர். அது உங்களுக்கு தெரியாதா? இல்லை தெரியாதா? இல்லை தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? உங்கள் மக்கள்கிட்ட என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க, குருட்டுத்தனமாக நம்பிடுவாங்கன்னு என்ன வேணாலும் வீடியோ போட்டுறது, அப்படி தானே? எப்படிண்ணே? அண்ணே அண்ணே நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேனே, உன் காலில் கூட விழுகிறேன், போதும்ண்ணே. இந்த ரெண்டு சமூகமும் சாதியின் பேரால் வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு என்ன இந்த தேவேந்திர வேளாளர் சமூகத்தை பார்த்தா அவை எதிரியாக பார்க்குறதும், அதே போல் வந்து அந்த தேவர் சமூகத்தை பார்த்தா எங்கள் தேவேந்திர வேளாளர் எதிரியாக பார்க்குறதும் போதும்ண்ணே. அடுத்த இளைய தலைமுறையாவது அண்ணன் தம்பியாக சகோதரமாக பழகிட்டு போகிறேனே. எனக்கான மரபுரிமையை அந்த பரிவட்டத்தை கெடுக்கிற உனக்கு என்னண்ணே அப்படி சந்தோஷம்? ஆ சொல்லு. அப்புறம் இந்த மஞ்சத்துண்டு விஷயம் சொன்னேன் நானே, மனசாட்சியோட பேசணும். மஞ்சத்துண்டுக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து முதல்ல முதல்ல நாங்கள் தடை விதிச்சோமா? முதல்ல நல்லா யோசிச்சு பேசணும். முதல்ல நத்தத்துப்பட்டி மக்கள்கிட்ட கேட்கணும். அதாவது எங்கன்னா இங்கே விருதுநகரில் ஏதோ ஒரு கோவிலில் ஒரு பிரச்சனை, ஏதோ சாதி கலரில் துண்டை கட்டிவிட்டாங்க அப்படின்னால அதன் அடிப்படையில் காவல்துறை தான் வந்து என்ன பண்ணுது, நீங்கள் மஞ்சத்தட்டு மஞ்சத்துண்டு வந்து கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுது, சரிங்களா? அதற்கப்புறம் அந்த சாமி சப்பரத்துலாம் ஏறி இல்லை அதை அட்டுழியெல்லாம் பண்ணார் உங்கள் பொறுப்பாளர், இப்போ புதுசாக பொறுப்பாளர் வாங்கியிருக்காருல்ல அவர், என்ன அப்படிலாம் பண்ணார். அப்படி பண்ணனால வேணும்னா அவங்க அதுக்கப்புறம் எதிர்த்து இருந்திருக்காங்க, அந்த மாதிரி வந்து பண்ணுறனால தான் பண்ணிருக்காங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம், முத முதல்ல காவல்துறை தான் இது பண்ணது. முத முதல்ல இந்த பிரச்சனை யாராக இருக்கும்னே முதல்ல அதை யோசிச்சேனே. நத்தத்துப்பட்டி மக்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய தேவேந்திரர்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு? கிடையவே கிடையாது. பரம்பரையாக அறங்காவலரை ஒழிக்கணும் அப்படின்னு தான் ராஜ ஜெயக்குமாரன் அங்கே வந்து போராடும் போது கூட இருந்து இதை வலியுறுத்தி வந்துக்கிட்டே இருந்தார். ஆ அப்புறம் இன்னொன்று இன்னொன்று என்னமோ சொன்னேன்னு, நாங்கள் வந்து வந்து வன்முறையை ஈடுபடலை. என்னைக்கு நீ உள்ளே வந்தியோ முதல் கொலை காந்திராஜ் படுகொலை, என்ன அது உன்னோட தலைமையிலையா இல்லை யாரோட தலைமையில எங்களுக்கு தெரியலை. ஆனால் முதல் கொலை த காந்திராஜ் படுகொலை, அதுலேருந்து தான் தென் மாவட்டங்களை அடுத்து அடுத்து ஒவ்வொரு பகுதியிலையும் படுகொலை நடந்துச்சு. இது வரலாற்றின் சரித்திரம். நீ என்னைக்கு இயக்கத்தில் மறுபடியும் வந்தீங்களோ அதுலேருந்து நடந்த விஷயம்னே இது உங்கள் சமூக மக்களுக்கே நல்லா தெரியும். என்ன முதல் பிரச்சனை இருக்கன்குடி பிரச்சனை. இருக்கன்குடியில் அந்த காந்திராஜை யார் படுகொலை செஞ்சது? ஆ அந்த வெட்டின சமூகம் யார்? அந்த ஒயின் ஷாப்பில் வாசலில் வச்சு வெட்டினானே அந்த சமூகம் யார்? அவன் எந்த ஊருக்காரன்? உன்னால் பேச முடியுமா? எதுக்காண்டி வெட்டுனா? ஆ யார் தூண்டிட்டு வெட்டுனா? பேச முடியுமானே உன்னால்? முடியாதுனே. நாங்களும் எவ்வளோ விஷயத்தை கடந்து போகலாம் கடந்து போகலாம்னு ஆகுனா ரெண்டு சமூகத்தையும் மூட்டி விடுற வேலையிலேயே பார்க்குறேன். இங்கே பார், நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், நான் மல்லரும் மறவரும் ஒற்றுமையாக இருக்கணும் தான் சொல்கிறேன், கள்ளரும் பள்ளரும் ஒற்றுமையாக இருக்குன்னு தான் நினைக்கிறோம், அகமுடையாரும் தேவேந்திர வேளாளரும் ஒற்றுமையாக இருக்குன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். இந்த ச அதே இதே சமூகத்தில் இருக்கக்கூடியதான் அதே சமூகத்தில் இருக்காங்க. நிறைய பேர் எண்ணற்ற அண்ணன்மார்களாக இருக்கத்தான் செய்கிறாங்க. ஒன்றை மாதிரி இவ்வளோ வக்கரமாக யாரும் பேசலை. ஏன்னா ஆதிநாராயணன் அப்படி பேசலை, அண்ணன் திருமாரஞ்சி அப்படி பேசலை, அதே போல் அண்ணன் மூர்த்தி தேவராக இருக்கட்டும், அண்ணன் சுரேஷ் தேவராக இருக்கட்டும், இன்னைக்கு அண்ணன் இவர் மகாராஜன் அண்ணா இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற பேர் இருக்காங்க. சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். நீ ஒத்தா நான் நீ ஒத்தால் என்னைக்கு தலை எடுத்தியோ அன்னையிலேருந்து ச சிக்கல். இப்போ கேட்டால் ஆளுங்கட்சியை வந்து புதிய தமிழக கட்சி தலைவர் வந்து ஒரு சாதி தலைவர் திட்டுறாரு, நீ முட்டு கொடுத்தா அதுக்கு முட்டு கொடுத்துட்டு போ, நீ எப்படியாவது இந்த சாத்தூர் தொகுதியில் ஒரு சீட்டு கிடைக்குமான்னு ஏங்குறனே. என்ன அதுக்கு நீ முட்டு கொடுக்குறதுக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா? நாங்கள் முழுக்க திமுகவை எதிர்க்கிறோம். ஏன்னா இவன் தான் தேவையில்லாமல் இந்த தமிழ் சமூகத்துக்குள்ள சிக்கலை உருவாக்குறான். இவன் எப்பெல்லாம் ஆட்சியில் வந்து உட்காடுறானோ எங்கேயாவது ஒன்று கொள்ளை நடக்கும், கற்பழிப்பு நடக்கும், வழிப்பறி நடக்கும், இந்த ஆலய போராட்டம் நடக்கும், நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. நாங்கள் எதுக்குறோம். நீ வேணும்னா முட்டு கொடுத்துட்டு போ, சரியா? அதை விட்டு விட்டு சும்மா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், எங்களுக்கு புதிய தமிழக கட்சிக்குள்ளேயோ எங்களுக்குள்ளேயோ ஆறு கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனால் அவருக்கு ஒன்றுங்கும் போது கண்டிப்பாக நாங்கள் சும்மாலாம் இருக்க மாட்டோம், சரிங்களா? அவர் ஒரு விஷயத்தை எடுக்கிறாரு அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக எங்கள் மக்களை திரட்டுவோம். ஏன்னா இது வந்து நீங்கள் சமூக பிரச்சனையை மாற்றணும்னு நினைக்கிறேன், சரியா? நாங்கள் வந்து சமூகமாக நாங்கள் வந்து இதுக்காக நாங்கள் கூடலை, உனக்கு எதிராக தான் நாங்கள் கூடுறோம். நான் மறவர்களுக்கு எதிராகவோ நத்தத்துப்பட்டி தேவர் சமூகத்துக்கு எதிராகவோ நாங்கள் கூட மாட்டோம், சரிங்களா? முழுக்க முழுக்க ஆனால் இசக்கி ராஜாவுக்கு எதிராக வேணும்னா நாங்கள் மக்கள் கூடுமே தவிர்த்து வந்து ஒருபோதுமே அந்த சமூகத்துக்காண்டி எதிராக நாங்கள் தூண்டமா கூட்டம் கூட மாட்டோம், சரியா? ஏன்னா இந்த சிக்கலை உருவாக்குறது நீ தான், அந்த மக்கள் கிடையாது. என்னைக்காவது நத்தத்துப்பட்டி மக்கள் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சுருக்காங்களா? ஆ இனிமேல் இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்கள் பதிவு செய்வாங்க. முடிஞ்சால் நீங்கள் வந்து அவங்களுக்கு பதில் சொல்லுங்கள், இல்லை அவங்க நேரடியாக உங்களுக்கு விவாதிக்கிறதா இருந்தாலும் தயாராக இருப்பாங்க. அதுக்கு எப்போ வேணும்னா சொல்லுங்கண்ணே, சரிங்களா? ரொம்ப வருத்தம் அளிக்குது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேங்க, நீங்கள் ஒரு சாதாரண எளிமையில் நான் வெளிப்படையாகவே நான் ஓப்பனாக சொல்கிறேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு கட்டடத்தில் ஒரு கான்ட்ராக்டராக வேலை பார்த்துக்கிட்டு இன்றைக்கி இந்த சமூகத்துக்கான வேலை செய்கிறேன். நீங்கள் முதல்ல ஆட்டோ ஓட்டி தெரிஞ்சாலும் உங்களோட ஆரம்ப நிலைமை என்ன, இன்றைக்கி இருக்க நிலைமை என்ன, ஆ கேட்டால் எங்கள் ஃபோட்டோ வச்சு பெருசாக வளர்றாங்க. உங்களை நாங்கள் தான் வளர்த்து விட்டோம், நானும் கரியாளன் தான் உங்களை வளர்த்து விட்டோம், சரியா? நீங்கள் வேற ஆளுக்கு போட்ட வலை என்ன, ஆனால் அதில் நாங்கள் மாட்டி நாங்கள் தான் உங்களை வளர்த்து விட்டோம். எங்களால் தான் இன்றைக்கி இசக்கி ராஜான்னா யாருன்னு தெரிகிற அளவுக்கு இத்தனை மத்தியில் இருக்கீங்க. சும்மா உங்களை வச்சு நாங்கள் வளர்ந்தோம்ன்ற அந்த கதையை சொல்லிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? உங்கள் பக்கத்து இருந்து போய் வீடியோ போடுறவங்களாம் என்ன பிஎட் எம்பிபிஎஸ்ன்னு முடிச்சவங்களா இல்லை அட்வொகேட்டு லாயர் அந்த மாதிரியா பெருசாக வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. உங்கள் பக்கத்து சின்ன சின்ன பசங்க தான் போடுறாங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. புதிய தமிழகம் கட்சி பின்னாடி இருந்து வீடியோ போட்ட அம் அம்புடு பேருமே அம்புடு பேரும் படித்த பட்டதாரிகள், சரிங்களா? எல்லாருமே படித்த பட்டதாரிகள். அவங்க வேணால் என்னென்ன படிக்கிறான்னு நான் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க ஒரு ஃபீல்டில் இருக்காங்க, சொல்ல முடியாது. சங்கர் குருலாம் என்ன படிச்சிருக்காரு தெரியுமா? ஆ அவர் உண்மையிலேயே சிறந்த சமூக பற்றாளர், சமூக சிந்தனையாளர் தான். என்ன இன்னைக்கு ஒரு கட்சி முன்னாடி நிற்கிறனால தன்னோட தலைவர் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி பேசுகிறார். அதுதான் எங்களுக்கு ஒரு சில கசப்புகள். அதனால் அண்ணன் பேசும்போது ஒரு சில விஷயங்களை அண்ணன் எதுக்குறோம். ஆனால் இதுக்காண்டி எங்கள் அண்ணனுக்கு அங்கே அண்ணனுக்கு ஒரு விஷயம் நான் விட்டு கொடுத்துட மாட்டோம், சரிங்களா? அதனால் வந்து நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் தேவர் சமூகத்துக்கும் இந்த பிரச்சனை உருவாக்குற வேலையை நீங்கள் பார்க்காதீங்க, சரிங்களா? இது எனக்கான மரபுரிமையை வந்து கெடுக்கிறதுக்கு நீங்கள் யாருன்னே முதல்ல ஆ சொல்லுங்கள். என் சமூகத்துக்கு அங்கே கிடைக்கிற உங்களுக்கு என்ன இருக்குது? நாளைக்கு எல்லா கோயிலையும் பள்ள பையன் தான் இருந்திருந்திருக்கிறான், சரியா? இந்த பையன் கோயிலுக்கான ஆன்மீகத்தை விட்டு வெளியே போனதின் விளைவு இன்னைக்கு யாரெல்லாம் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ பாளையப்பட்டு என்னைக்கு வந்துச்சு அன்னைக்கோட இந்த சமூகத்தை எப்படிலாம் வச்சிருக்கு. இதெல்லாம் பேசினா மீண்டும் வரலாற்று முரண்பாடு வரும். அதனால தான் இன்றைக்கி வரலாற்று முரண்பாடெல்லாம் விட்டு போட்டு அடுத்த நாட்டெல்லாம் போயிட்டு இருக்கோம். சும்மா கொந்தளிக்காதீங்கண்ணே இசக்கிராஜனே. அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னம்னா, முடிஞ்சால் சரிங்களா, அதாவது இந்த ஒரு ஒம்பது மாதத்துக்குள்ளே மறுபடியும் இதுல சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு ஃபேவராக வந்து ஆர்டர் எல்லாமே இருக்கு. நாங்கள் இது வரைக்கும் ஏன் தெரியுமா போடலை, அதில் நிறைய விஷயம் இருக்குது. நத்தத்திற்கு நத்தத்துப்பட்டி மக்கள் ஏன் அங்கே சாமி தூக்க வந்தான்ற ஒரு வரலாறு இருக்குது. அதை சொன்னால் அது இந்த காணொலியை பார்க்கக்கூடியவங்களும் அவங்களுக்கு கசப்பாக இருக்கும். ஸோ நான் சொல்ல விரும்பலை, நான் சொல்ல மாட்டேன், சரியா? அதை யார் சொல்லணுமோ அவங்க சொல்லுவாங்க. தேவையில்லாமல் மரபு நிறைய இடத்துல தேர் இழுத்து தெருவில் விட்டுருக்கீங்க. நத்தத்துப்பட்டி மக்களையும் எங்கே கொண்டு விட போறீங்கன்னு எங்களுக்கு தெரியலை. என்னை பொறுத்தளவு நான் நத்தத்துப்பட்டி தேவமார்களுக்கும் சொல்கிறேன், இருக்கன்குடி தேவேந்திரோட வேளாளருக்கும் சொல்கிறேன், சரிங்களா? அண்ணன் தம்பியாக பழகுங்க, உங்கவுங்க உரிமையை நீங்கள் வச்சுக்கோங்க. நத்தத்துப்பட்டி மக்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் இதே வந்து இன்றைக்கி சாமி தூக்கிறதுக்கு வர்றீங்க, உங்களோட உரிமையை வந்து அன்னைக்குங்க எங்களுக்கும் உரிமை வேணும், நாங்களும் அந்த சமூகத்தோடு சேர்ந்து நாங்கள் வந்து சாமி தூக்குவோம் அப்படின்னு எங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸை போட்டால் நத்தத்துப்பட்டி மக்கள் ஏற்றுக்கிறீங்களா? சிந்திங்க, செயல்படுங்க. நமக்குள் ஆயிர முரண்பாடுகளை வளர்த்து விட்டு அவர்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்றதுக்கு முயற்சி செய்வாங்க. அதுக்கு ஒருபோதுமே இந்த இரண்டு சமூகங்களும் பலியாயிடக்கூடாது என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு இன்றைக்குமே எல்லா சமூகமும் சுய சாதி பற்றோடையும் பிரசாதி நட்போடையும் பலனும் சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு காலம் சந்திக்கிறேன். நன்றி.